ஒரு மைண்ட் கோச் கிட்ட அதிகமா கேட்கப்படுற கேள்வி என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? மனசிலிருந்து கவலையை அகற்றுறது எப்படி? நிறைய பேர் என்கிட்ட பேசும்போது, சார் எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு, என்னமோ மாதிரி இருக்கு. சில சமயங்கள்ல நான் நல்லா இருக்கேன், மோட்டிவேட்டடா இருக்கேன், ஏதாவது ஒன்று செய்யணும்னு ஆசைப்படுறேன். சில நேரங்கள்ல எனக்கே தெரியாம நான் துவண்டு போயிடுறேன். ஏதோ ஒரு கவலை எங்கேயோ இருந்து என்னை வந்து ஆட்கொள்ளுது. இந்த மாதிரி சொல்றாங்க. உண்மையிலேயே இந்த கவலை என்ன என்ன, அது எங்களை எப்படி ஆட்கொள்ளுது? இதுதான் இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போறேன். இது உங்களுக்கு எந்த நேரமும் அப்செட்டா இருக்காம, தேவையில்லாத விஷயங்கள்ல உங்களோட மூளையை போட்டு குழப்பிக் கொள்ளாம, தேவையில்லாத சிந்தனைகள்ல சிக்கிட்டு இருக்காம, உங்களோட வேலை என்னவோ, உங்களோட நோக்கம் என்னமோ, உங்களோட ஆசை என்னவோ, அதில் மட்டும் கவனம் செலுத்துறதுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா உதவியா இருக்கும். நான் Kajarathannagaratnam, law of attraction mind coach. முதல்ல நீங்க தெரிஞ்சு கொள்ள வேண்டியது, உங்களோட இந்த மனதோட அமைப்பு ரொம்ப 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 வித்தியாசமானது. அது 84 டைமென்ஷன்ல அது யோசிக்கும். அதுக்கு 16 டைமென்ஷன்ஸ் இருக்கு. அது ஒரு விஷயத்தை ஹேண்டில் பண்றதுக்கு மனம் வெறும் ஒரு அமைப்பு கிடையாது. ஒரு மாதிரி சிந்திக்கிறதுக்கு மனம் ஒரு மாதிரி கிடையாது. ஒரு தடவை என்னோட சிஸ்டர் எனக்கு கால் பண்ணியிருந்தாங்க. அப்ப அவங்க கேட்டிருந்தாங்க, நீங்க ஒரு டைம் சொல்றீங்க மனசு வந்து கடவுள் மாதிரி, அதுக்கிட்ட என்ன கேட்டாலும் கிடைச்சிருன்னு ஒரு டைம் போஸ்ட் போடுறீங்க. இன்னொரு டைம் சொல்றீங்க மனசு உங்களோட எதிரி, அதை நண்பனாக்குங்கன்னு சொல்றீங்க. இன்னொரு டைம் சொல்றீங்க எண்ணங்கள் எல்லாமே குப்பை, அதை தூக்கி போட்டுருங்கன்றீங்க. உண்மையை சொல்லுங்க, மனசு கடவுளா, இல்ல அது எங்களோட நண்பனாக்கிக்க வேண்டிய ஒண்ணா, இல்லைன்னா அது குப்பையா? ஏன் மாத்தி மாத்தி பேசுறீங்கன்னு கேட்டிருந்தாங்க. அப்ப நான் என்னோட சிஸ்டருக்கு சொல்லியிருந்தேன், நீ மனசை பத்தி புரிஞ்சுக்காம பேசுற. உண்மையிலேயே மனசு என்னன்னு தெரிஞ்சிருச்சுன்னா இந்த கேள்வியை நீ கேட்டிருக்க மாட்டே. நான் இந்த மனசுன்னு சொல்றது ஒரு பரிமாணம் கிடையாது. இந்த மனசுக்கு மொத்தம் 16 பரிணாமங்கள் இருக்கு. நம்ம மனசுன்னா என்னன்னு தெரிஞ்சுக்காமலே மனசு கவலையா இருக்கு, நம்ம கொஞ்சம் அப்செட்டா இருக்கு, என்னமோ மாறி இருக்கு, இது எதுக்கு காரணம், இது என்ன காரணம், ஏன்னா எங்களுக்கு இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு தெரியல, இதோட ஷோர்ஸ் என்னன்னு தெரியல, இது எப்படி இயங்குதுன்னு எங்களுக்கு தெரியல. அப்ப என்ன ஆகுது, நம்ம ஏதோ ஒண்ணு போட்டு ஏதோ ஒண்ணு சிந்திச்சுக்கிறோம். இப்ப உங்க கையில ஒரு ஃபோன் இருக்கு. இந்த ஃபோன்ல எப்படி கால் பண்ணணும்னு உங்களுக்கு தெரியும். இல்லைன்னா நீங்க கேட்டலாக் பார்த்துப்பீங்க, இந்த ஃபோனை எப்படி யூஸ் பண்றேன்னு நீங்க யோசிப்பீங்க.
அதுவே நீங்க பிறந்ததுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் இந்த மனசை பயன்படுத்திட்டு இருக்கீங்க. எங்கேயாவது யாராவது உங்களுக்கு இந்த மனதுன்னா என்னது, இந்த எண்ணங்கள் எங்கிருந்து வருது, இந்த மனசை எப்படி பயன்படுத்தணும்னு உங்களுக்கு சொல்லிக் கொடுத்திருக்காங்களா? அப்புறம் எப்படி இதை பயன்படுத்திட்டு இருக்கீங்க? பிறந்ததுல இருந்து பயன்படுத்துறீங்க. உங்களோட அம்மா அப்பா சொல்லிக் கொடுக்கல, உங்களோட பக்கத்து வீட்டுக்காரங்க சொல்லிக் கொடுக்கல, உங்களோட கூட பிறந்தவங்க சொல்லிக் கொடுக்கல. ஆனா அந்த மனசை பயன்படுத்திட்டு இருக்கீங்க. ஒரு 80 90 வயசு வரும்போதுதான் இந்த மனசு எப்படி இயங்குதுன்னு ஒரு 5% எங்களுக்கு தெரிய வரும். ஒரு 5%, அப்ப கூட ஒரு 5% தான் எங்களுக்கு தெரிய வரும். இந்த வாழ்க்கை முழுக்க நாங்க தடுமாறி ஏதோ ஒண்ணு கண்டுபிடிச்சாலும் இந்த மனசை பத்தியும் இந்த விஷயங்களை பத்தியும் ஒரு 5% தான் உங்களுக்கு தெரிய வரும். தெரிஞ்சு 80 வயசுல 90 வயசுல தெரிஞ்சு நீங்க என்ன பண்ண போறீங்க? முதல்ல கத்துக்கொள்ளுங்க, இந்த மனசுன்னா என்னது? இந்த மனசோட அமைப்பு ரொம்ப விசித்திரமானது. யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு ஒரே நேரத்துல 5-6 thoughts வந்திருக்கா? ஒரே நேரத்துல வேற ஒரு விஷயங்களை பத்தி உங்களால சிந்திக்க முடியுமா? இல்லவே இல்லை. அதனால ஒரே நேரத்துல ஒரே ஒரு எண்ணத்தை மட்டும்தான் ஆராய முடியும். ஒரு விஷயத்தை பத்தி தான் சிந்திச்சுட்டு இருக்கும். என்னது அந்த மாதிரி தான் வடிவமைக்கப்பட்டிருக்கு. இப்ப நான் என்ன சொல்லியிருந்தேன்? கவலைகளை அகற்றுவது என்று எப்படின்றது. அப்ப இங்க எண்ணங்களுக்கு இங்க வேலை இல்லை. அது எண்ணங்கள் வடிவில வந்தா கூட நாம இங்க கவலைன்னு சொல்றது அது எண்ணங்கள் கிடையாது. thoughts ன்றது நான் ஒரு டீ குடிக்க போறேன்ன்றது thoughts. டீ குடிக்க போறேன்னு நினைக்கும் போது ஒரு ஹாப்பினஸ் ஒன்று வருது தானே, இது உணர்வு. அப்ப இங்க கவலைன்றது சந்தோஷம், கவலை, எக்ஸைட்டட் ஆகிறது, வருத்தப்படுறது, இது எல்லாமே உணர்வுகளுக்குள்ள வருது. அப்ப உங்களோட உணர்வுகள் தான் நீங்க இங்க ஆராயணும். உங்களுக்கு இதை சரி பண்ணணும், கவலையிலிருந்து வெளியே வரணும்னா அது எப்படி இயங்குதுன்றா உங்க எண்ணங்களை தவிர உங்களோட உணர்வுகள் எப்படி இயங்குதுன்றதை நீங்க தெரிஞ்சுக்கொள்ளணும். நீங்க என்ன பிரச்சனைன்னா உங்களோட உணர்வுகள் உங்களுடைய எண்ண அமைப்பை விட, உங்களோட மன அமைப்பை விட சிக்கலா இருக்காது. நீங்க ஒரு ஒரு பஸ்ல போயிட்டு இருக்கீங்க, அதை எண்ணி சந்தோஷப்பட்டுட்டு அதே டைம்ல பாஸ்ட்ல நடந்த பஸ்ல நடந்த ஆக்சிடென்ட்டை பத்தி கவலைப்பட உங்களால முடியாது. ஒண்ணு அந்த டைம்ல ஒரு பழைய மெமரி வந்து அதை நினைச்சு கவலைப்படணும், இல்ல நீங்க போறதை நினைச்சு சந்தோஷப்படணும். ஒரே நேரத்துல ரெண்டு விதமா ஒரு எமோஷன்ல உங்களால இருக்க முடியாது. அப்ப ஒரே டைம் ஒரு எமோஷன் தான். நீங்க கவலையில இருக்கீங்களோ சந்தோஷம் இருக்கீங்களோ ஒரு சாய்ஸ் தான் இருக்கு. அப்ப இந்த சாய்ஸை யார் டிசைட் பண்றா? சும்மா இருக்கீங்க, 5 நிமிஷத்துக்கு முன்னாடி நல்லா தான் இருந்திருப்பீங்க, நல்லா பேசிட்டு இருந்திருப்பீங்க. ஒரு பர்சன் கிட்ட பேசுறீங்க, டக்குன்னு அப்செட் ஆயிடுது. இல்ல சும்மா இருக்கீங்க, டிவியில ஒரு ப்ரோக்ராம்னு பார்த்துட்டு இருக்கீங்க, அதுல ஒரு ஏதோ ஒரு விஷயம் உங்களை எடுத்து அப்செட் பண்ணி விட்டுருது. நாளைக்கு வேலைக்கு போகணும்னு நினைக்கிறீங்க, அதுல ஒரு யோசனை வந்து உங்களுக்கு அப்செட் ஆகி விடுது. இந்த ஒரு செகண்ட் என்ன உங்களுக்கு நடக்குது, இது யார் சூஸ் பண்ணிக்கிறா?
அப்ப உங்களோட உணர்வு ஒரு நல்ல உணர்வு, கெட்ட உணர்வு, ஒரு உணர்வு இன்னொரு உணர்வை தள்ளி வைக்குது. அப்ப நீங்க என்ன பண்றீங்கன்னா, ஒரே டைம்ல ஒரு உணர்வுல நீங்க இயங்குற மாதிரி தான் அது வடிவமைக்கப்பட்டு இருக்குது. இப்ப என்னோட கேள்வி என்னன்னா, எந்த உணர்வு தளத்துல நீங்க இருக்கணும்னு நீங்க விரும்புறீங்க? யாராவது சொல்லுவாங்களா? நான் கவலையா இருக்கணும்னு ஆசைப்படுறேன், நான் யோசிச்சுட்டு இருக்கணும்னு ஆசைப்படுறேன். யாராவது சொல்லுவாங்களா? எல்லாருக்கும் ஆசை என்னது? எப்பவும் நம்ம சந்தோஷமா இருக்கணும். எதுக்கு இங்க செஷனுக்கு வர்றாங்க? எதுக்கு இந்த beamagnet lawofattraction எதுக்கு பயன்படுத்த யூஸ் பண்றாங்க? பயன்படுத்தணும்னு எதுக்கு நினைக்கிறாங்க? எப்பவுமே நான் சந்தோஷமா இருக்கணும்னு இல்லையா? யாரும் கவலைப்படணும்னு கஷ்டப்படணும்னு இந்த விஷயங்களை பத்தி யோசிச்சு பார்க்க மாட்டாங்க. ஆனா எங்களுக்கு எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும். ஆனா மனம் என்ன சொல்லுது? நான் சொல்றேன், உங்களோட எதிரி, உங்களோட எனிமியா இருக்கிற, உங்களோட பிக்கஸ்ட் எனிமியா இருக்கிற மனசு என்ன சொல்லுது? உடனே சொல்லு. அது எப்படி ஒரு மனுஷன் எப்பவுமே சந்தோஷமா இருக்க முடியும்? என் முன் வீட்டுக்காரன் தான் இருக்கான், கவலைப்பட்டு தான் இருக்கான். அப்ப நானும் கவலையா தான் இருக்கேன். இப்ப ஏன் நான் சந்தோஷமா இருக்கணும்? கவலையும் சந்தோஷமும் மாறி மாறி வந்தா தானே லைஃப். இப்படித்தானே எல்லாரும் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. நான் சில லாஸ்டா ஒரு பொண்ணு ஒருத்தவங்களோட பேசியிருந்தேன். அவங்க வந்து இந்த செஷனுக்கு வந்திருந்தாங்க. வரும்போது அப்ப ஒரு அவங்களோட ரிலேஷன்ஷிப் பிரச்சனையை பத்தி பேசிட்டு இருந்தாங்க. பேசிட்டு இருக்கும்போது நானும் கதை சொல்லிட்டு இருக்கும்போது அவங்க எந்த தப்பும் பண்ணல. அவங்களோட பார்ட்னர் அந்த ரிலேஷன்ஷிப் அது சரியா வரல. அவங்க ரொம்ப வருஷமா பாதிக்கப்பட்டிருக்காங்க. அப்ப அதுல அவங்க பேசிட்டு இருக்கும்போது, விடுங்க சார், நான் கொஞ்ச நாள்லயே நானே சரியாயிடுவேன். நீங்க ஏதாவது தப்பு பண்ணீங்களா? நீங்க ஏதாவது செஞ்சீங்களா? கொஞ்ச நாள் டைம் எடுத்து சரியாறதுக்கு. இந்த காலம் என்ன மனசுல இந்த காயத்தை ஆற்றுன்னு சொல்றதுக்கு அது வரைக்கும் நான் சஃபர் ஆக போறேன். அது ஈஸின்றது உங்களுக்கு யார் சொல்லிக் கொடுத்தா அப்படி? அவ்வளவுத்துக்குலாம் ஈஸி இல்லை. நீங்க இன்னைக்கே சரியாகணும், இந்த செகண்டே சரியாகணும். நீங்க நினைக்கிற மாதிரி டைம் எடுத்து ஆறுதலா இந்த காலம் இந்த என்னோட வருத்தத்தை மாற்றிக்கொள்ளணும்னு விடுறதெல்லாம் சரியான வேலை கொண்டு வர்றது இல்லை. இதெல்லாம் யாரும் உங்களுக்கு இப்படி ஃபர்ஸ்டான ஒரு விஷயத்த சொல்லி கொடுக்குறாங்க? கொஞ்ச நாள் அதுவே சரியாயிடும், இதுவும் கடந்து போகும் எல்லாம் சரியான விஷயம் கிடையாது. அது நீங்க எடுக்கிற கரெக்டான டிசிஷன் கிடையாது. அப்ப உங்களோட மைண்ட் ஒண்ணு ஒண்ணு டீச் பண்ணது என்னன்னா, எல்லாரும் கஷ்டப்படுறாங்க, எல்லாரும் மோசமா இருக்காங்க, நீங்களும் மோசமா இருங்க, நீங்களும் கவலையா இருங்கன்றீங்க. அப்ப மனம் உங்களை கெடுக்க பாக்குது. எதுக்காக நீங்க உங்களை வருத்திக் கொள்றீங்க? உங்களோட உணர்வு தளத்துல நீங்க என்ன உணர்வு தளத்துல இருக்கணும், என்ன எமோஷன்ல இருக்கணும்ன்ற கீ, அதோட முடிவு அது உங்களோட கையில தான் இருக்கு. நீங்க நல்ல ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. நான் சொல்றேன் உங்களுக்கு, நீங்க என்ன எமோஷன்ல இருக்கணும்ன்றதோட அந்த கீ உங்களோட கையில தான் இருக்கு, வேற யார் கையிலும் இல்ல. பிறகு எதுக்கு நீங்க மோசமான உணர்வுகளை நீங்க சூஸ் பண்ணி கொள்றீங்க? நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா, அடுத்தவன் கவலையை தாரான், அடுத்தவன் கோவத்தை தாரான், அடுத்தவன் என்ன கஷ்டப்படுத்துறான், வேலை இடத்துல ஒண்ணு கொடுக்குறாங்க. இல்லவே இல்லை. நான் சொல்றத மனசார ஏற்றுக்கொள்ளுங்க. உங்களோட உணர்வு தளத்தை நீங்க தான் கொண்டு வாரீங்க.
இப்ப நீங்க கவலை கொள்றதுக்கும், பிரச்சனை கொள்றதுக்கும் உண்மையிலேயே இங்க உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்ல. உங்களுக்கு நீங்க சந்தோஷமா இருக்கிற விஷயங்கள் நீங்க கவனம் செலுத்தலாம். உங்களோட துணை உணர்வு சரியில்லைன்னு சொன்னா, குறை சொல்றீங்களா இருந்தா, குழந்தைகளின் எதிர்காலத்தை பத்தி சிந்திச்சு கொள்றீங்கன்னா, இதெல்லாம் உங்களோட கையில இல்லாத விடயங்கள். மேக்சிமம் பீப்பிள் கவலைப்படுறதே, இந்த கவர்மெண்ட்ல ஆட்சி சரியில்ல, கேஸ் விலை ஏத்திட்டாங்க. சோ what? என்ன பிரச்சனை இப்ப அதுல உங்களுக்கு? உங்கள்ட்ட நிறைய காசு இருந்தா, கேஸ் விலை ரூ. 5 ஏறுறதுல நீங்க கவலைப்பட தேவையில்லையே. பஸ் காசு ரூ. 10 ஏறிடுச்சுன்னு நீங்க கவலைப்பட தேவையில்லையே. அப்ப இங்க பிரச்சனை என்னன்னா, உங்ககிட்ட ஒரு ஒரு பற்றாக்குறை தன்மை இருக்கு. அப்ப அதனால கவர்மெண்ட்ட குறை சொல்ல போறீங்க. அங்க தேவையில்லாத ஒரு பிரச்சனைக்கு நீங்க இங்க கவலைப்பட ஆரம்பிச்சிடுறீங்க. எங்கேயோ ஒரு ரோட்ல, எங்கேயோ ஒரு தெருவுல, எங்கேயோ ஒரு குழி இருக்கிறத நினைச்சு நீங்க இங்க கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க. அப்ப இங்க என்னன்னா, உங்க கைகள்ல இல்லாத விடயங்களுக்கு முதல் விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்க கைகள்ல இல்லாத விடயங்களுக்கு ஒரு நாளும் நீங்க கவலைப்பட தேவையில்ல. அது கூட கையில இல்லையே. நீங்க அதுக்கு ஏதாவது செஞ்சு ஏதாவது மாத்த போறீங்களா அந்த உலகத்த? இல்ல. அப்ப எதுக்கு அந்த கவலை உங்களுக்கு தேவைப்படுது? உங்க இப்ப நீங்க பல பேரோட பிரச்சனை என்னன்னா, பேசும்போது நிறைய பேருக்கு இப்ப அவங்க செஷன் கொண்டு வந்திருப்பாங்க. எதுக்கு இந்த பிரச்சனையில தான் வெளிய வரணும். அப்புறம் கொஞ்ச நாள் போக போக பார்த்தேன்னா, என்கிட்டயே அவங்க சொந்தக்காரங்கள்ட்ட பேசுற மாரி, "சார் எனக்கு இந்த பிரச்சனையிலேயே இருந்து இந்த பிரச்சனை என்னன்னா, என்னோட ஹஸ்பண்ட் என்ன செய்றாருன்னா, சார் இன்னைக்கு அவரு நான் ஒரு ஷர்ட் வச்சேன் சார். அத விட்டுட்டு இன்னொரு ஷர்ட்ட அயர்ன் பண்ணிட்டு போறார் சார்." என்னாச்சுன்னா, அந்த பிரச்சனையில பேசி பேசி பேசியே மைண்ட் அதுக்கு ரொம்ப அடிக்ட் ஆயிடுச்சு. அது அது அதுல ஒரு சுகம் கண்டுடுச்சு. உங்களோட மனம் கவலைகள்ல உழன்று உழன்று அதுல ஒரு சுகம் கண்டு என்ன பண்ணுதுன்னா, அது வருத்தப்பட்டுட்டு உங்கள மத்தவங்க கஷ்டப்படுறதில்ல. அதாவது என்னோட ரிலேஷன்ஷிப் சரியில்லன்னு உங்களோட சொந்தக்காரங்களுக்கு, சித்தி மகளுக்கும், அத்தை மகளுக்கும் சொல்லி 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 அதுல ஒரு சந்தோஷத்த நீங்க கண்டுக்கிறீங்க. மனசு சந்தோஷமா இருக்க பழக்கம் இல்ல. அது என்னன்னா, இந்த சுகத்துல ஒரு ஒரு இது ஒண்ணு கண்டுபிடிச்சிருக்கு அது. இதுல கவலையில இருக்கிற ஒரு சுகம் அதுக்கு. என்ன பண்ணுது? அது உங்கள சந்தோஷமா இருக்க விடுறதில்ல. இத்தன ஆண்டுகால வாழ்க்கையில நீங்க மாத்திருக்கிற விஷயங்கள், இந்த மைண்டுக்கு டீச் பண்ணி கவலை டைம்ல கவலையா இருந்துட்டு, இதுக்காக யோசிக்கணும், இதுக்கு கவலைப்படணும்னு பழக்கின விஷயங்கள முதல்ல நீங்க மாத்தணும். அதாவது உங்க மைண்ட் எதுக்காக படைக்கப்பட்டிருக்கு? அது உங்களுக்கு ஃப்ரெண்டா இருக்கிறது, உங்களுக்கு சந்தோஷமா வச்சுக்கிறது. அத நீங்க என்னவா மாத்திருக்கீங்க? கவலைப்படுறதுக்கும் தேவையில்லாத விஷயங்களுக்கும் அது worry பண்ணிக்கிறதுக்கு மாத்திருக்கீங்க. அத விட்டு தொலைங்க. மைண்ட ஃபர்ஸ்ட் பழக்கி எடுக்கணும் நம்ம. சரியான அலைவரிசையில மாற்றுறதுக்கும், அந்த சரியான வேல திங்க் பண்றதுக்கு நாங்க முதல்ல மாற்றி எடுக்கணும். அதுக்கு யாருமே பழக்கி விடல அத. அப்ப அதனால தான் நான் சொல்றேன், மனதினை நண்பனாக்குங்கள். உங்கள் எண்ணம் சரியாகும் போது உங்கள் மனநிலையில் மாற்றம் நிகழும். பாருங்கங்க, உங்களுடைய எண்ணம் சரியாச்சுன்னா உனக்கு மைண்ட் செட் மாறிடும்.
உங்கள் மனநிலையில் மாற்றம் நிகழும் போது உங்கள் அலைவரிசை சரியானதா மாறும். உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கணும்னா உங்க ஃப்ரீக்வன்சி சரியாகணும். எப்ப பார்த்தாலும் எதை பத்தி சொல்லுவேன்? ஃப்ரீக்வன்சியை மாத்துங்க, ஃப்ரீக்வன்சியை மாத்துங்க. ஏன் சொல்றேன்? உங்க ஃப்ரீக்வன்சி கரெக்டான தான் இங்க எல்லாமே மாறுமே தவிர, உங்க லைஃப் இவெண்ட்டுகள் மாறுமே தவிர வேற எதுவும் பண்ணி உங்க லைஃப் நீங்க மாத்திட முடியாது. நீங்க நல்லதே நினைச்சிட்டு நல்லது செஞ்சுட்டு நீங்க தான தர்மம் பண்ணிட்டு மாத்த முடியாது. உங்க ஃப்ரீக்வன்சி கரெக்டா இருக்கா அதை பாருங்க ஃபர்ஸ்ட். அதை பார்த்தீங்கன்னா உங்களால உங்க லைஃபை மாத்த முடியும். சரி, நீங்க சொல்றீங்க தானே, அதாவது என்னோட லைஃப்ல இருக்கிற இந்த கஷ்டமான விஷயங்கள், அதாவது நான் கவலையா இருக்குன்றத நான் தான் சூஸ் பண்ணிக்கிறேன், அடுத்தவன் கோவப்படுத்தல, அடுத்தவன் கவலைப்படுத்தல நீங்க சொல்றீங்களே, அது எப்படின்னு நீங்க கேட்கலாம். இந்த வீடியோட எண்ட் பாயிண்ட்ல நான் அதை அழகா விளங்கப்படுத்துறேன், புரிஞ்சுக்கொள்ளுங்க. ஃபர்ஸ்ட் நீங்க ஒரு எமோஷன் இருக்கீங்கன்னா அது உங்களோட எமோஷன் கிடையாது, அது அந்த தளம் நீங்க கிடையாது. எப்பவுமே உங்களோட மனம் நீங்க கிடையாது, இந்த உடல் நீங்க கிடையாது, உங்களோட எமோஷன்ஸ் நீங்க கிடையாது, உங்களோட எண்ணங்கள் நீங்க கிடையாது. இது எல்லாமே இந்த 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 படைக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் உண்மை, இது நீங்கன்ற மாதிரி நினைச்சு படைக்கப்பட்டிருக்கு. முதல் விஷயம் தெரிஞ்சுக்கொள்ளுங்க, இந்த எமோஷன் உங்களோடது கிடையாது. இந்த உடலுக்கு ஏற்படுற ஒரு தன்மை தான். அது நீங்க செஷனுக்கு வரும்போது அது உணர்வுபூர்வமா புரிஞ்சு கொள்வீங்க. பட் ஒரு தன்மையில கேட்டுக்குங்க, அதாவது ஒரு ஐடியாலஜியா இதை தெரிஞ்சுக்கொள்ளுங்க. நான் சொல்றதால அது உடனே உங்களால இது ஏற்றுக்கொள்ள முடியாது. பட் ஒரு ஐடியாலஜியா நீங்க கேட்டுக்கொள்ளுங்க இதை. இப்ப எப்படி உங்களோட எமோஷன் நீங்க சூஸ் பண்றேன்னு சொல்றேன்னா, இப்ப நீங்க ஒரு கேக் செய்யறீங்கன்னு வைங்க. நீங்க ஒரு லேடியா இருக்கீங்க, ஒரு கேக் ஒன்று செய்யறீங்க. சரியா, வீட்டுல ஒரு இவெண்ட்டுக்கு ஒரு கேக் ஒன்று செய்றீங்க. இப்ப என்ன பண்றீங்க, ஒரு சொந்தக்கார பிள்ளை, ஒரு குட்டி பிள்ளை, ஒரு 3 வயசு பிள்ளை தவண்டு தவண்டு வந்து அந்த கேக் நீங்க செய்யற அந்த மிக்ஸ்ல கைய வைக்குது. அந்த மிக்ஸ்ல கையை வைக்கும்போது நீங்க பிள்ளைகிட்ட உடனே கோவப்பட மாட்டீங்க. நீங்க என்ன சொல்லுவீங்க? ஏன் பாபா இப்படி பண்றீங்க, ஏன் பேபி இப்படி பண்றீங்க, செல்ல பிள்ளை தானே, கை வைக்க கூடாதானேன்னு சொல்லுவீங்க. அந்த பிள்ளை திரும்பியும் கையை வைக்கும். அதே நீங்க கேக் செய்யற அந்த ரோ மெட்டீரியல்ல அந்த பிள்ளை கை வைக்கும். வைக்கும்போது உங்களுக்கு அப்புறமும் கோவம் வராது. என்ன சொல்லுவீங்க? இப்ப நீங்க விட்டீங்கன்னா நான் அழகா கேக் செஞ்சு உங்களுக்கு அதுல 2 பீஸ் எக்ஸ்ட்ராவா தருவேன், நீங்க குழப்படி பண்ணாம இருக்கணும், சமத்து பிள்ளையா இருக்கணும்னு சொல்லுவீங்க. அப்பவும் நீங்க கோவப்பட மாட்டீங்க. 3வது தடவை அந்த கை வைக்கும் போதும் எங்க உங்களோட அம்மா இருக்காங்க, இருங்க உங்களை நான் மாட்டி வரேன்னு விளையாட்டுக்கு சொல்லுவீங்களே தவிர உங்களுக்கு கோவம் வராது. இப்ப என்ன பண்றீங்க, இப்படி செஞ்சுட்டு இருக்கும்போது உங்களோட ஹஸ்பண்டோ உங்களோட தம்பியோ அண்ணனோ வந்து கை வைக்கும் போது என்ன உங்களுக்கு உடனே வரும்? 7 கல வயசாச்சு, உனக்கு தெரியாத ஊத்த கை கொண்டு வந்து வைக்கக்கூடாதுன்னு அடுத்த செகண்ட் நீங்க கோவப்படுறீங்க. இப்ப இந்த குழந்தைன்னு வரும்போது உங்களுக்கு கோவம் வரல, உங்க ஹஸ்பண்ட் உங்க அண்ணன் தம்பின்ற அடுத்த செகண்ட் நீங்க யோசிக்க கோவப்படுறீங்கன்னா இதை நம்ம தான் சூஸ் பண்ணிருக்கோம். அது யார் பண்றான்றதுல இல்ல, யார் மேல கோவம் காட்டுறோன்னு நம்ம தான் டிசைட் பண்ணிக்கிறோம். இப்ப நீங்க திங்க் பண்ணி பாருங்க, உங்க லைஃப்ல எங்கெங்கெல்லாம் கோவப்பட்டீங்க, எங்கெங்கெல்லாம் நடந்து கொண்டீங்க. சம்டைம்ஸ் எங்களுக்கு பிடிக்காத விஷயத்த வெளியாள் ஒண்ணு பண்ணும்போது கோவப்பட்டிருப்போம். எங்க வைஃப் பண்ணும்போது என்ன சொல்லியிருப்போம்? சிரிச்சுட்டு, நீ எப்பவுமே இப்படித்தான் சிரிச்சுட்டு விட்டுருப்போம், கோவம் வந்திருக்காது. அப்ப அங்க பர்சனை தான் நம்ம சூஸ் பண்ணி கோவப்படுறோம். அப்ப யார் அதை தேர்ந்தெடுக்கிறா? நம்ம தான். எப்படி தேர்ந்தெடுக்கிறோம்? எங்களோட விழிப்புணர்வு. இப்ப உங்களோட மூளையில ஒரு 10 ரூம் இருக்குன்னு வைங்களேன். உங்க கையில ஒரு டோர்ச் இருக்கு.
இப்ப என்ன பண்றீங்க? அந்த டோர்ச் தான் விழிப்புணர்வு. இப்ப சந்தோஷமா இருக்கணுமா என்ன, நீங்க அந்த டோர்ச்சை சந்தோஷமான ரூமை நோக்கி அடிக்கிறீங்க. கவலையா இருக்கணும்னா கவலையான ரூமை நோக்கி அடிக்கிறீங்க. நீங்க தான் அதை தேர்ந்தெடுக்கிறீங்க. பயம்னா பயமான ரூமை நோக்கி அடிக்கிறீங்க. அந்த எமோஷன்ஸை நீங்க தான் சூஸ் பண்றீங்கன்ற விழிப்புணர்வு உங்களுக்கு வந்துருச்சுன்னா உங்க லைஃப்ல எல்லாமே மிராக்கிள்ஸா நடக்க ஆரம்பிக்கும். இப்ப உங்களுக்கு எப்படி கவலையில இருந்து வெளியே வர்றது, கவலையை நம்ம தான் சூஸ் பண்ணிக்கிறோம், நம்ம தான் தேவையில்லாத விஷயங்கள் எங்க மைண்ட்ல போட்டுக்கிறோம், சும்மா எதுவும் நடக்கல, நம்மளே எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு இருக்குது, புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். நான் Be a Magnet வந்து ஸ்ரீலங்காவை பேஸ் பண்ணப்பட்ட ஒரு நிறுவனம். நான் ஒரு நேட்டிவ் ஸ்ரீலங்கன். அதுக்கப்புறம் இங்க தமிழ்நாட்டுல வந்து செஷன்கள் பண்ண ஆரம்பிச்சு இன்னைக்கு இண்டிவிஜுவலா பர்சனல் செஷன் இது வரைக்கும் 1200 பீப்புள்ஸ் வந்து எங்கள்கிட்ட ஜாயின் ஆயிருக்காங்க. அவங்க எல்லாரோட வாழ்க்கையும் அழகான வேலை மாற்றி நினைச்சு நான் சந்தோஷப்படுறோம். இப்போ நான் அகைன் சென்னையில செஷன் பண்ணிட்டு இருக்கேன். தமிழ்நாடு முழுக்க செஷன் இப்போ போயிட்டு இருக்கு. உங்களுக்கு இந்த செஷன்களில் ஜாயின் பண்ணணும், ஏன்னா நாங்கள் எங்கள் குரூப் செஷன் செய்யறது இல்லை. எல்லாரோட லைஃபும் ரொம்ப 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 டிஃப்ரெண்ட். அப்போ ஒரு குரூப் செஷன்ல வந்து நான் குரூப்பா ஒரு விஷயத்த சொல்லிட்டு போறது யாருக்கு புரிஞ்சது யாருக்கு புரியாதுன்னு எங்களுக்கு தெரியாது. நீங்க ஃபேஸ் பண்ண விஷயங்களை எடுத்து உங்களோட பிசினஸ் என்னது, நீங்க லைஃப்ல எப்படி என்ன சஃபர் ஆயிருக்கீங்க, உங்களோட பாஸ்ட் எப்படி இருக்கு, இந்த கதைகளை கேட்டு உங்களுக்கு பர்சனல் செஷன் நம்ம பண்றோம். ஸோ நீங்க என்ன பண்ணுங்க, கீழே இருக்கிற எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க கண்டெக்ட் பண்ணி டீட்டெயில்ஸ் எடுத்துக்கொள்ளுங்க. நீங்க செஷன்ல ஜாயின் பண்றதா இருந்தா ஏதாவது டவுட்ஸ்கள் இருக்கு lawofattraction சம்பந்தமா, ரொம்ப நாளா lawofattraction try பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு வேலை செய்யல அப்படின்னு போது இந்த ஆகர்ஷண விதியை எப்படி ட்ரை பண்றது, என்னென்ன வேலை பண்ணா இது உங்களுக்கு ஈஸியா இருக்குன்றத நான் உங்களுக்கு அழகான வேலை பர்சனலா கைட் பண்ணி வர்றேன். கீழே இருக்கிற கண்டெக்ட் நம்பருக்கு எங்களை ரீச் அவுட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். இன்னொரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன்.